நம்முடைய தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாம, தமிழ் பண்பாட்டுடைய காவலாக விளங்குகின்ற இந்த ஆட்சியை பொறுத்து கொள்ள முடியாம இன்றைக்கு எதிர்கட்சிகள் கலங்கி போயிருக்கிறாங்க. குறிப்பாக நம்முடைய மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவங்க திட்டங்கள்லாம் பார்த்து பயங்கரமாக கோபம் வருது, வரத்தான் செய்யும், வேற வழி இல்லை அவருக்கு. ஆனால் மக்கள் வந்து நம்முடைய திட்டங்களை எப்படி கொண்டாடுறாங்கன்னு பார்த்து அவருக்கு கோபம் வருது, எரிச்சல் வருது. நம்முடைய முதலமைச்சர் அவர்களை மக்கள் வாழ்த்திக்கிட்டு இருக்காங்க, அதனால அவருக்கு அந்த வயித்தெரிச்சல் வந்துகிட்டு இருக்கு. அது மட்டுமல்ல, இன்னொரு கேள்வி கேட்கிறார், ஐயா எல்லா திட்டத்திற்கும் கலைஞர் பேரை வைக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வேற கேட்டிருக்கிறார். தன்னுடைய 96வது வயசு வரைக்கும் தமிழ்நாட்டுக்காக தமிழ் மக்களுக்காக ஓயாது உழைத்த முத்தமிழறிஞர் கலைஞர் பேரை சூட்டாம நாம வேற யார் பேரை சூட்ட முடியும்? கூவத்தூர்ல ஊர்ந்து போன கரப்பாம்பூச்சி பேரை வைக்கலாமா? இல்லை மறைந்த தலைவர்கள் முன்னாள் முதலமைச்சர்கள் திரு எம்ஜிஆர் அவர்கள் பேரையோ மறைந்த முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவருடைய பேரையோ சூட்டினா அவங்க பேரை வச்சா கூட திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒத்துக்க மாட்டார். அவருக்கு யார் பேரை வைக்கணும்? இப்போ மோடி பேர் வைக்கலாம், இல்லை அமித்ஷா பேர் வைக்கலாம். இன்னும் சொல்ல போனால் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி என்ன சொன்னார்? எந்த நேரத்திலையும் பாஜகவோடு கூட்டணி கிடையாதுன்னு சொன்னார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். சேலத்தில் ஒரு 10 நாளுக்கு முன்னாடி ஒரு ஐடி ரெய்டு நடந்துச்சு. ரெய்டு நடந்து அடுத்த நாளே சொல்லிட்டாருங்க, கூட்டணி பற்றி இப்போ பேச முடியாது, தேர்தல் நெருக்கத்தில் இதை பற்றி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டார். இன்னும் சொல்லப்போனால் இன்னும் ஒரு ரெய்டு நடந்தால் போதும், அதிமுகவை பாஜகவோட இணைச்சாலும் இணைச்சிருவார். அந்த அளவுக்கு தான் இருக்கிறது இன்னைக்கு அதிமுகவோட நிலைமை.